அண்மை செய்தியை பார்க்கிறோம். பொது இடங்களில் நடைபெறக்கூடிய கட்சி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்க உரிய கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தற்போது ஆணை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், இது போன்று பாதுகாப்பிற்கான அந்த கட்டண நிர்ணயம் செய்து வசூலிக்க ஆணை அப்படிங்கிற உத்தரவு எந்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது? வழக்கின் விவரம் என்ன?
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் மார்ச் பதினாறாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பில் சீமான் தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தியும் பஞ்ச நிலத்தை மீட்க கோரியும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்தது. காரணம், அதாவது அந்த கந்தசாமி கோவில் மாசி பிரம்மோற்சவ விழா மற்றும் முகூர்த்த நாள் என்பதால் அதற்கு அதிக எண்ணிக்கையில் மக்கள் கலந்து கொள்வார்கள். எனவே அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது என்று அந்த அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த ஒரு உத்தரவை எதிர்த்து நாம் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதி இளந்திரன் முன்பு விசாரிக்க வந்தபோது காவல்துறை தரப்பில் கந்தசாமி கோவில் மாசி பிரம்மோற்சவ விழா நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், எனவே பேரணி நடைபெறும் வழித்தடத்தை மாற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த பேரணியில் நானூறு முதல் ஐநூறு பேர் மட்டுமே கலந்து கொள்வார்கள், எந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெறாது, அமைதியான முறையில் நடத்தும் என்று தெரிவித்தார். இதன் பிறகு நீதிபதி உத்தரவிட்டார். அதாவது பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை நிபுணர்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அது மட்டும் இல்லாமல் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக காவல்துறைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆரம்பத்தில் உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் மனுதாரர் தரப்பில் காவல்துறை பாதுகாப்பிற்காக பணம் வழங்க ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நீதிபதியை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை பாதுகாக்கவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தான் காவல்துறை, தினந்தோறும் ஒரு கட்சியினர் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு அளிப்பது காவல்துறை பணி அல்ல என்று தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அரசுக்கு செலுத்தும் வரிப்பணத்தில் காவல்துறை செயல்படுகிறது, மக்கள் பணத்தை வீணடிக்க கூடாது என்று தெரிவித்தார். அதே போல நாம் தமிழர் கட்சி நடத்தும் பொதுக்கூட்டம் மற்றும் பேரணியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு இழப்பீடு நாம் தமிழர் கட்சி தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்தார். பின்னர் காவல்துறை பாதுகாப்பிற்காக இருபத்தைந்து ரூபாய் செலுத்த வேண்டாம் என்றும் தெரிவித்த நீதிபதி இனி வரும் காலங்களில் பொதுக்கூட்ட பொது இந்த பொது இடங்களில் நடைபெறுவது போன்ற கட்சி நிகழ்ச்சிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்காக அந்த கட்டணத் தொகை நிகழ்ச்சி நடத்தும் அந்த கட்சியிலிருந்து வசூலிக்க வேண்டும் என்றும் தற்போது காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது.
நன்றி மதன், விவரங்களுக்காக.